டிஎம்கே உடன் பிஜேபி கூட்டணி வைக்க போகிறதா? இந்த கேள்வி பரவலாக எழுந்திருக்கிறது. இரண்டு தரப்பிலுமே சில தேவைகள் இருக்கின்றன. எனவே அரசுகளுக்கு இடையிலான நல்லிணக்கம் என்பதாக இதை நாம் புரிந்து கொள்ளலாம். அரசுகளுக்கு இடையிலான இணக்கம் அரசியல் இணக்கமாக மாறுமா என்கிற கேள்வி. சிறுபான்மையினர் வாக்குகளை இழக்க டிஎம்கே விரும்பாது. கடைசியில இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு இந்துத்துவ கட்சிகள், அதுக்குள்ள முரண்பாடு. RSS தலைமைக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது. ஹிந்துத்துவ சக்திகளுக்குள்ள பிளவு வரக்கூடாது. மோடி, அமித்ஷா இவருடைய ராஜதந்திரத்துக்கு விடப்பட்ட சவால் இன்றைய மகாராஷ்டிர அரசியல் சூழல்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
திமுகவுடன் நெருங்குகிறதா பாஜக?
வணக்கம் நண்பர்களே. இந்த மாதிரியான ஒரு கேள்விக்கு இப்ப என்ன அவசியம்? எதனால் இப்படி ஒரு கேள்வி எழுகிறது? அதற்கு காரணம் கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீட்டு நிகழ்வு. அதாவது டிஎம்கேனுடைய முன்னாள் தலைவரும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வருமான மு. கருணாநிதி நூற்றாண்டு விழா 2023 ஜூன் 3ஆம் தேதி முதல் தமிழக அரசு சார்பிலும் டிஎம்கே சார்பிலும் கொண்டாடப்பட்டு வந்தது. கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நினைவு நாணயம் வெளியிடுமாறு மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்தது தமிழக அரசு. அதை பரிசீலித்த மத்திய நிதி அமைச்சகம் கடந்த ஜூலை 13ஆம் தேதி ஒப்புதல் தந்தது. இந்த ஒப்புதலை தொடர்ந்து நாணய வெளியீட்டு நிகழ்வில் பங்கேற்பதற்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சம்மதித்தார். இந்த ஒப்புதலுக்கு எதிர்வினையாக சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆளுநர் தந்த தேநீர் விருந்தில், அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஆளுநர் தந்த அந்த தேநீர் விருந்தில் அரசு ரீதியாக பங்கேற்பதற்கு ஸ்டாலின் ஒப்புதல் செய்தார். எனவே டிஎம்கேயும் அதன் கூட்டணி கட்சிகளும் கட்சிகள் என்கிற முறையில் ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிக்க முதல்வர் என்ற முறையில் ஸ்டாலின் பங்கேற்றார். அவருடன் அவரது கேபினெட் அமைச்சர்களும் சபாநாயகரும் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து கலைஞர் நாணய வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்குமாறு டிஎம்கே தொண்டர்களுக்கு அழைப்பு விடுத்து முதல்வர் ஸ்டாலின் 17ஆம் தேதி கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் கலைஞரை அவரது நூற்றாண்டில் போற்றுகிற வகையில் ஒன்றிய அரசின் சார்பில் நாளை மாலை சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெறும் விழாவில் ஒன்றிய அரசின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலைஞரின் உருவம் பொறித்த ரூபாய் 100 நாணயத்தை வெளியிடுகிறார் என்று குறிப்பிட்டிருந்தார். அதாவது கலைஞர் நாணய வெளியீட்டு நிகழ்ச்சியை மத்திய அரசுதான் நடத்துகிறது என்பதை ஸ்டாலின் தன்னுடைய கடிதத்தில் குறிப்பால் உணர்த்தியிருந்தார். ஆளுநரின் தேநீர் விருந்தில் அரசு ரீதியாக மட்டுமே ஸ்டாலின் பங்கேற்றிருந்த நிலையில் நாணய வெளியீட்டு நிகழ்வில் மத்திய அமைச்சர்களோடு பிஜேபியின் மாநில தலைவரான அண்ணாமலையும் பங்கேற்றிருந்தார்.
அதாவது அந்த நாணய வெளியீட்டு நிகழ்ச்சியில அரசு ரீதியான பங்கேற்பும் கட்சி ரீதியான பங்கேற்பும் பிஜேபி தரப்பில் இருந்தது. சோ இதிலிருந்து தான் ஒரு மிகப்பெரிய ஐயம் என்னன்னா, டிஎம்கே உடன் பிஜேபி கூட்டணி வைக்க போகிறதா? இந்த கேள்வி பரவலாக எழுந்திருக்கிறது. முதல்ல அரசு நிலையில ஒரு இணக்கப்பாடு ஏன் ஏற்பட்டது, அதற்கான தேவை என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். தமிழக அரசுக்கும் சரி மத்திய அரசுக்கும் சில தேவைகள் உள்ளன, சில நிர்பந்தங்கள் இருக்கின்றன. இன்னைக்கு இருக்கக்கூடிய மோடியின் அரசு பெரும்பான்மை இல்லாத அரசாக இருக்கிறது. அது சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரையும் சிராக் பாஸ்வானையும் நம்பிய ஒரு அரசாக இருக்கிறது. இப்பவே பாத்தீங்கன்னா காமன் சிவில் கோடு விஷயத்துல இந்த மூன்று கட்சிகளுமே நாங்கள் நிதானத்தை கடைபிடிப்போம் என்று சொல்லி இருக்கின்றன. இத்தனைக்கும் சுதந்திர தின பேருரையில் பிரதமர் மோடி காமன் சிவில் கோடுக்கான தேவையை உணர்த்தி இருக்கிறார். அது கொண்டு வரப்பட வேண்டியது அவசியம். மதசார்பற்ற தேசத்தில் மதசார்பற்ற பொது சிவில் சட்டம் தேவை அப்படிலாம் வலியுறுத்தி இருக்கிறார்.
एक प्रकार का कम्युनल सिविल कोड है, भेदभाव करने वाला सिविल कोड है। अब हमें सेक्युलर सिविल कोड की तरफ जाना होगा।
அப்படியெல்லாம் வலியுறுத்தி இருந்த நிலையிலையும் சிராக் பாஸ்வான் சரி, அதே போல நிதிஷ்குமார் தரப்புலையும் சரி, சந்திரபாபு நாயுடு தரப்பிலும் சரி, நாங்கள் நிதானத்தை கடைபிடிக்க போகிறோம், இந்த விஷயத்தை எடுத்தேன் கவிழ்த்தேன் செய்ய முடியாது, எல்லா தரப்பிடமிருந்தும் அபிப்பிராயம் கிடைக்கணும், இப்படி பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அப்படிங்கிறப்போ இன்னைக்கு மிக முக்கியமான மசோதாக்கள், அடுத்தடுத்து வரக்கூடிய மசோதாக்கள், இதையெல்லாம் வெற்றிகரமாக தாக்கல் செய்ய சோ கூட்டணி கட்சிகளையும் தாண்டி இன்னும் பல நண்பர்கள் பிஜேபிக்கு தேவைப்படுகின்றனர். இப்ப இதுக்கு முன்னால போன லோக்சபா டயத்துல இந்த கூட்டணி கட்சிகளையும் தாண்டி ஜெகன்மோகன் ரெட்டி ஆதரவளித்து வந்தார், தொடர்ந்து நவீன் பட்நாயக் ஆதரவளித்து வந்தார், இப்படிலாம் இருந்தது. அதே போல இப்ப புதிய நண்பர்கள் தேவைப்படுகின்றனர். இது பிஜேபிக்கான தேவை. சரி, அதே நேரத்துல தமிழக அரசுக்கு என்ன விதமான தேவை இருக்கு? தமிழக அரசு ஏராளமான இலவச திட்டங்களை அறிவித்துக் கொண்டே வருகிறது. பெண்களுக்கு மாதா மாதம் இவ்வளவு ரூபாய் அப்படிங்கிறாங்க, இப்ப ஆண்களுக்கு கொண்டு வர போறாங்க. இது தவிர்த்து நிறைய இலவச திட்டங்கள், இதற்கெல்லாம் பணம் தேவைப்படுகிறது. சோ மத்திய அரசு தான் அவங்க எதிர்பார்த்தாகணும். இன்னும் இப்ப வரைக்குமே மத்திய அரசு எங்களுக்கு தர வேண்டியதை தரல, தர வேண்டியதை தரல அப்படிங்கிற புகாரும் தமிழக அரசின் தரப்புல வைக்கப்பட்டே வருகிறது. அப்படிங்கிறப்போ ஒரு தேவையான அளவுக்கு நிதி ஆதாரத்தை பெறுவதற்கு கூட மத்திய அரசு இவர்களுக்கு தேவைப்படுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மத்திய அரசை தொடர்ந்து பகைத்து கொண்டிருப்பதும் மத்திய அரசோடு மோதி கொண்டிருப்பது விவேகம் அல்ல அப்படிங்கிற முடிவுக்கு ஸ்டாலின் அரசு வந்திருக்கிறது. இது ஒண்ணு. இன்னொன்னு, 2026க்குள்ள அவங்க சொன்ன பல விஷயங்களை செய்தாக வேண்டும், சொன்ன பிராமிஸ்ல அதெல்லாம் செய்யணும்னா மத்திய அரசுடைய அனுசரணை இருக்க வேண்டும். இது ஒண்ணு. இரண்டாவது, மாநில அரசில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைச்சர்கள் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு. சோ இந்த நடவடிக்கைகளை மட்டுப்படுத்தவும் தாமதப்படுத்தவும் மத்திய அரசுடைய தோழமை மாநில அரசுக்கு தேவைப்படும். இந்த காரணங்களால அரசுகளுக்கு இடையில் ஒரு நல்லிணக்கம் அப்படிங்கிற முறையில முதலில் இதை புரிந்து கொள்ளலாம். பொதுவாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில கொள்கை ரீதியாக கட்சி ரீதியாக எத்தனை வேறுபாடுகள் இருந்தாலும் அரசுகள் என்கிற முறையில் ஒரு இணக்கம் இருப்பது அந்த மாநில மக்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. இப்ப இதுதான் ஒடிஷா முதல்வர் கடைபிடித்தது. நவீன் பட்நாயக் வந்து அரசு அப்படிங்கிற அளவுல மோடி அரசோட பகைமை பாராட்டியதே கிடையாது. ஆனா அதே நேரத்துல தேர்தல் வர்றப்போ நவீன் பட்நாயக்குடைய கட்சியும் மோடியுடைய கட்சியும் தான் ஒன்றுக்கொன்று மோதும். களத்துல அவங்க ரெண்டு பேரும் தான் எதிரும் புதிருமா இருப்பாங்க. ஆனா ஆட்சி ரீதியாக அவர்கள் எதிரும் புதிருமாக இருந்தது கிடையாது. சோ இது ஒரு விதமான நிர்வாக முறை. இந்த நிர்வாக முறையை ஸ்டாலின் இப்போது கடைபிடிக்க தொடங்கி இருக்கிறார். அதற்கு காரணம் இரண்டு தரப்புலையுமே சில தேவைகள் இருக்கின்றன. எனவே அரசுகளுக்கு இடையிலான நல்லிணக்கம் என்பதாக இதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே நேரம் அரசுகளுக்கு இடையிலான இணக்கம் அரசியல் இணக்கமாக மாறுமா என்கிற கேள்வி பலருக்கு ஐயமாகவும் பிஜேபியிலேயே சித்தாந்த பிடிப்போடு இருக்கிறவர்களுக்கு அச்சமாகவும் உருவெடுத்திருக்கிறது. காரணம் சில பழைய விஷயங்கள். அதை வந்து இன்னைக்கு பிஜேபிக்குள்ள இருக்கிறவங்க நிறைய பேர் மறக்கல. பிஜேபியை பற்றி கருணாநிதி விவரித்த விதம், பண்டாரங்கள் பரதேசிகளின் கட்சி அப்படின்னு சொன்னது, ஸ்ரீராமர் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தார் என்று அவர் கேட்டது, அதே போல எக்மோர்ல இருக்கக்கூடிய சென்ட் ஆண்ட்ரூஸ் சர்ச்சில் கிறிஸ்தவர்கள் கூடின சபையில் வைத்து ஹிந்து என்றால் திருடன் என்று சொன்னது, பிறகு அப்படி நான் சொல்லவில்லை, ஒரு அகராதி அவ்வாறு சொன்னது என்று கூறியது. அதே போல கலைஞர் அவருடைய பேரன் உதயநிதி டெங்குவை போல மலேரியாவை போல சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று கூறியது. இப்படி நிறைய இருக்கிறது. இப்ப அதோடு மட்டுமல்ல, இந்த 2024 தேர்தலையே பாத்தீங்கன்னா டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு தான் அண்ணாமலை தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருந்தார். இப்ப இது அத்தனையும் இவங்க நெருங்கி வர்றதுனால எல்லாத்தையும் மறந்து விட வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி பிஜேபியினர் அத்தனை பேருக்குமே எழுந்திருக்கிறது. இது எப்படி செட் ஆகும்? என்ன கெமிஸ்ட்ரி? இதுக்கு ஒவ்வொரு தடவையும் 1999ல இருந்து 2004 வரைக்கும் அலையன்ஸ்ல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனா அன்னைக்கு இருந்த காலகட்டம் வேற, இன்னைக்கு இருந்த காலகட்டம் வேற. அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல பிஜேபி என்பது ஏதேனும் ஒரு கழகத்தோடு கூட்டணி வைக்கிற கட்சியாக இருந்து வந்தது. ஆனால் இப்ப 2024 மக்களவை தேர்தலை பொறுத்தளவு திரும்ப திரும்ப அண்ணாமலை சொல்லிக்கொண்டே வந்தது என்ன அப்படின்னா, திமுகவுக்கு மாற்று பிஜேபி தான் என்று கூறி வந்திருக்கிறார். இப்ப மாற்றுன்னு இவ்வளவு சொல்லிட்டு டிஎம்கேட அலையன்ஸ் வச்சுட்டா அது எப்படி மாற்றாக இருக்க முடியும்? அப்படின்னா திமுகவுக்கு நிரந்தர மாற்று அண்ணா திமுக அப்படிங்கிறது பிஜேபியை நிரூபித்தது போல ஆகிவிடும் அல்லவா? இப்படி ஒரு சிக்கல் இருக்கு. அதோடு மட்டுமல்ல, இப்போ ஒருவேளை பிஜேபிக்கு இவங்க கூட்டணி ஏற்படுதுன்னு வச்சுப்போம். அப்படி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தான் நான் இப்போ நினைக்கிறேன். அந்த மாதிரி கூட்டணி ஏற்படும் கற்பனை பண்ணுவது கூட ரொம்ப இம்மெச்சூரான விஷயம். இப்பவே வந்து அதை பற்றி அந்த அளவுக்குலாம் கற்பனை பண்ண தேவையில்லை. இருந்தாலும் பலருக்கு ஐயம் ஏற்பட்டு இருக்கிறது. நேற்றுக்கு மட்டுமே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-16 கால்ஸ் ரிசீவ் பண்ணியிருக்கேன். என்ன சார் ரெண்டு பேருக்கு இடையில அலையன்ஸ் வந்துருமா சார், நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க அப்படின்னு. அப்படி கேட்டதுல பல பேர் ரொம்ப சாதாரண நிலையில இருக்கிறவங்க இருக்காங்க. சில பேர் மாநில நிர்வாகிகள் ரெண்டு பேர் என்கிட்ட கால் பண்ணியிருக்காங்க. அந்த ரேஞ்செல்லாம் இருக்கு. அப்போ நம்ம எல்லாத்தையுமே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நான் இப்பவும் சொல்றேன், கூட்டணி ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் மிக மிக குறைவு. அது கூட்டணி ஏற்படுங்கிற மாதிரி அந்த டோன்ல பேசுறது கூட ரொம்ப இம்மெச்சூரான ஒரு முதிர்ச்சியற்ற விஷயம். ஆனால் ஏன்ட்ட பல பேர் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய விதமாகத்தான் நான் இதை பிரசன்ட் பண்றேன். ஸோ டிஎம்கேக்கும் பிஜேபிக்கு இடையில கூட்டணி வருதுன்னு வச்சுக்கோ. அப்போ அது எவ்வளவு பெரிய பாரதூரமான மாற்றங்களை உருவாக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிஜேபி இருக்கிற இடத்துல காங்கிரஸும் இருக்க முடியாது, கம்யூனிஸ்டும் இருக்க முடியாது. அப்ப டிஎம்கேயை விட்டு காங்கிரஸ் கம்யூனிஸ்டும் வெளியில வருவாங்க, அநேகமா திருமாவளவனும் வெளியில வருவார். அப்படி அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறப்போ அவங்க டிஎம்கே விட்டு வந்தால் அவங்களுடைய நேச்சுரல் சாய்ஸ் என்னவா இருக்கும்? அதிமுக கூட்டணிக்கு தான் போய் சேருவாங்க, அதிமுகவோட தான் ஐக்கியமாவாங்க. அதிமுக இன்றைக்கு ரொம்ப ஒரு தேங்கி போன நிலையில ஒரு ஸ்டாக்னண்டா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு மிகப்பெரிய கூட்டணி அதிமுக பக்கம் அமைந்தால் அதிமுக ரொம்ப வெற்றிகரமான கட்சியாக மாறிவிடும். கிட்டத்தட்ட தேய்ந்து கொண்டு இருக்கிற அதிமுகவுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தது போல ஆகிவிடும். இது ஒண்ணு. சோ இந்த ஒரு மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். பிஜேபி இந்த பக்கம் போச்சுன்னா மற்ற கட்சிகள் அத்தனை அதிமுக பக்கம் வரும். இது ஒரு மாற்றம். இரண்டாவது ரொம்ப முக்கியமான மாற்றம், சிறுபான்மையினர் வாக்கு. தமிழகத்துல not less than 10% சிறுபான்மையினர் வாக்கு இருக்கு. கிறிஸ்டியன்ஸ் அண்ட் முஸ்லிம்ஸ் ஓட்டு சாலிடா எந்த குழப்பமும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் அது டிஎம்கேக்கு போய் கொண்டிருக்கிறது. இப்போ டிஎம்கே பிஜேபியோட அலையன்ஸ் வைத்தது என்றால் இந்த சிறுபான்மையினர் வாக்கு முழுமையாக சிதறும். அந்த பெருமளவு வாக்குகள் அதிமுக பெறவில்லை என்றாலும் கூட ஜெயலலிதா காலத்தில் அதிமுக பெற்ற சிறுபான்மையினர் வாக்கு மீண்டும் அதிமுக கிடைக்க வாய்ப்பு ஏற்படும். இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பூஸ்டாக மாறும். ஆனா எனக்கு இப்பவும் சொல்றேன், பிஜேபியோட டிஎம்கே அலையன்ஸ் வைக்குமா அப்படிங்கிறது சந்தேகம். இந்த இடத்துல நான் சொல்றப்ப கூட பிஜேபியோட டிஎம்கே தான் சொல்றேன், டிஎம்கேயோட பிஜேபின்னு சொல்லலை. காரணம் என்ன அப்படின்னா, பிஜேபிக்கு கூட கொஞ்சம் நஞ்சம் டிஎம்கேயோட அலையன்ஸ் வைத்தால் என்ன அப்படிங்கிற சிந்தனை இருக்கலாம். ஆனால் பிஜேபியோட அலையன்ஸ் வைக்கணுங்கிற சிந்தனை டிஎம்கேக்கு இருக்க வாய்ப்புகள் மிக குறைவு. அதுக்கு காரணம் என்னங்கிற சொல்றேன், சிறுபான்மையினர் வாக்குகளை இழக்க டிஎம்கே விரும்பாது. ஏன்னா சிறுபான்மையினர் வாக்கு 10% எந்த முயற்சியும் இல்லாமல், பிரத்யேகமாக எந்த பிரச்சாரம் இல்லாமல் ஓசிக்கு அப்படியே கிடைக்கக்கூடிய வாக்கு 10%. தமிழ்நாடு மாதிரியான ஸ்டேட்ல 10%ங்கிறது எவ்வளவு பெரிய எண்ணிக்கை. 10% வாக்குகளை சுளையாக இழப்பதற்கு எந்த கட்சியாவது தயாராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? அதனால சிறுபான்மையினர் வாக்குகளை நிச்சயம் திமுக இழக்க விரும்பாது. அதனாலதான் பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் இடையில அலையன்ஸ் ஏற்படுவது என்பது அநேகமாக சாத்தியம் கிடையாது அப்படின்னு நான் இப்பவும் நம்புகிறேன். அதனால என்னுடைய புரிதல்ல இது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான ஒரு இணக்கம் தானே ஒழிய அரசியல் ரீதியான இணக்கம் அல்ல. அரசியல் ரீதியான இணக்கம் ஏற்படுவதும் அவ்வளவு சுலபம் அல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
முதல்வர் வேட்பாளர் பற்றி உத்தவ் தாக்கரே கூறியதை கவனித்தீர்களா?
அதாவது மகாராஷ்டிரத்துல ரொம்ப முக்கியமான சில மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதுல ஒண்ணு உத்தவ் தாக்கரேயும் சஞ்சய் ரவுத்தும் பேசியிருக்கிறார். உத்தவ் தாக்கரே என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நம்ம கூட்டணி சார்பில் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதை மக்களிடம் முன்பே தெரிவித்து விட்டு அதற்கு பிறகுதான் களம் இறங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை தவிர இன்னொன்றையும் உத்தவ் தாக்கரே சொல்லியிருக்கிறார். காங்கிரசும் தேசியவாத காங்கிரசும் யாரை முதல்வர் வேட்பாளராக அறிவித்தாலும் அதை ஏற்க நான் தயார். நான் எனக்காக போராடவில்லை, மகாராஷ்டிரத்தின் உரிமைக்காக போராடுகிறேன் இப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சோ நான் தான் முதல்வராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தன்னை முன்வைக்கவில்லை. யார் முதல்வர் வேட்பாளராக இருந்தாலும் சரி நான் ஏற்கிறேன், ஆனால் முதல்வர் வேட்பாளர் யாருங்கிறத முதல்லயே சொல்லிருங்கிறார். அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா, அவருக்கு ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ். கடந்த காலத்துல அப்படி முதல்ல அனௌன்ஸ் பண்ணால்தான் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு யார் முதல்வர்கிறதுல குழப்பம் ஏற்பட்டு உத்தவ் தாக்கரே அணிமாற வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அது போன்ற தேவையற்ற சிக்கல் எதுவும் இந்த முறையும் எழுந்துவிடக் கூடாது. எனவே முதலிலேயே முதல்வர் வேட்பாளரை அறிவியுங்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இல்லை, இன்னொரு ஸ்ட்ராட்டஜி ஒண்ணு. இப்ப இவங்க முதல்வர் வேட்பாளர் இன்னார் தானே அனௌன்ஸ் பண்ணிட்டால் பிஜேபி தரப்புலயே அதே போல அனௌன்ஸ் பண்ணி ஆகணும். இப்ப பிஜேபி கூட்டணியில யார் அனௌன்ஸ் பண்றது? Already incumbent chief minister Eknath Shinde, அவர் சிவசேனையினுடைய பிரிவு தலைவர். இப்போ அவர் வந்து சிஎம்ஆ இருக்கிறப்போ அவரை விட்டுட்டு பிஜேபி தன்னுடைய தலைவர் ஒருவரை வந்து முதல்வர் வேட்பாளர் அறிவிக்க முடியுமா? அப்படி அறிவித்தால் ஏக்நாத் ஷிண்டே ஏற்றுக்கொள்வாரா? மீண்டும் ஏக்நாத் ஷிண்டேக்கு வாய்ப்பு கொடுத்தால் பிஜேபி தொண்டர்களும் தலைவர்களும் ஏற்பார்களா? இப்படி ஒரு சிக்கல். சோ எதிரணிய ஒரு சிக்கல்ல மாட்டி விடணும். பரஸ்பரம் ஒருத்தருக்கொத்தர் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இடையிலான ட்ரஸ்ட் இருக்குல்ல, நம்பிக்கை, அதை காலி பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவும் உத்தவ் தாக்கரேயிடம் இருக்கிறது. இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உத்தவ் தாக்கரே யாரை நீங்க அனௌன்ஸ் பண்ணாலும் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு இருக்காரு. இந்த ஒரு பரந்த மனப்பான்மையை அவர் ஏற்கனவே வெளிப்படுத்தி இருந்தால் கூட்டணியில குழப்பமே இருந்திருக்காது. சிவசேனையும் பிஜேபி கூட்டணி அப்படியே தொடர்ந்து இருக்கும். அன்னைக்கு செய்ய வேண்டியதை இன்னைக்கு செய்திருக்கிறார். இப்ப அதே மாதிரியான தப்ப பிஜேபி ஒரு இடத்துல பண்ணியிருக்கு. அது என்ன அப்படின்னா, உத்தவ் தாக்கரே முதல்வர் அப்படின்னு கேட்டப்பயே சரின்னு விட்டு கொடுத்திருந்தால் இந்த கூட்டணி உடஞ்சிருக்காரு. அங்க ரொம்ப தீவிரமா ரெசிஸ்ட் பண்ணிட்டு தேவேந்திர பட்னவிஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாம் பண்ணி கடைசியில என்னாச்சு, சிவசேனை உடைந்ததற்கு பிறகு மீண்டும் சிவசேனையை சேர்ந்த ஏக்நாத் ஷிண்டேயை தான் சீஃப் மினிஸ்டர் ஆக்கினாங்க. கடைசியில சிவசேனை முதல்வர் தான் இன்னமும் அங்க இருக்கிறார். இதுக்கு பேச உத்தவ் தாக்கரே இருந்துட்டு போகட்டும்னு பிஜேபி பெருந்தன்மையாக நடந்து கொண்டிருந்தால் அந்த கூட்டணி பிழைத்து இருக்கும். கடைசியில இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு இந்துத்துவ கட்சிகள், அதுக்குள்ள முரண்பாடு. இன்னைக்கு உத்தவ் தாக்கரே பேசியிருக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு தீரா பகை போல இருக்கிறது. யாரை வேணாலும் ஏத்துக்கிறேன், எப்படி வேணாலும் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போறாருன்னா அவர் வந்து ரொம்ப தீவிரமாக பிஜேபி எதிர்க்க தயாராகி விட்டார் அப்படின்னு தெரியும். பிஜேபி வந்து தன்னோட பரம வைரி போல அவர் நினைக்கிறார். இத்தனைக்கும் ஒரு காலத்துல பிஜேபியை காட்டிலும் ரொம்ப தீவிர இந்துத்துவ கட்சி சிவசேனை. நீங்க பால் தாக்கரேயுடைய அந்த காலத்து இன்டர்வியூஸ் அவர் பேசின பேச்சும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்துக்குள்ளே அப்படியே ரத்தம் கொந்தளிக்கும். பால் தாக்கரேயுடைய அந்த இந்துத்துவ உணர்வையும் சரி தேசபக்தி யாரும் சந்தேகிக்க முடியாது. அவர்களாம் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் தலைவர். ஒரு இன்டர்வியூல பெரியவர் பால் தாக்கரே சொல்லுவார், I am a mad mad Hindu அப்படிம்பார். நான் ஒரு வெறி பிடித்த ஹிந்து அப்படின்னு சொல்லுவார்.
I am a Hindu, a mad, mad Hindu.
அப்படிப்பட்ட ஒரு இந்துத்துவ சக்தி, அந்த இந்துத்துவ சக்திக்குள்ள எப்படியோ பிளவு ஏற்பட்டு அது தீர்க்கப்பட முடியாத அளவுக்கு போய் அப்புறம் அந்த கட்சியை ரெண்டா உடைச்சு அது இன்னும் தீவிர முரண்களுக்கு கொண்டு போய் விட்டு இந்த மாதிரி உடைச்சதை அங்க இருக்கிற மக்கள் விரும்பாமல் போய் கடைசியில போன தடவை 23 சீட்டு ஜெயிச்ச பிஜேபி இந்த தடவை வெறும் 9 சீட் மட்டுமே ஜெயிக்கிற மாதிரி மக்கள் வாக்களித்து ஒரு பெரிய குழப்பமா குழப்பத்தை கொண்டு வந்து தள்ளி விட்டாங்க. அதாவது பிற கட்சிகளை உடைப்பது, அதன் உள் விவகாரங்களில் அதீதமாக மூக்கை நுழைப்பது போன்றவற்றை மக்கள் ரசிப்பதில்லை என்பது புலனாயிற்று. இந்த சூழ்நிலையில் தான் உத்தவ் தாக்கரே இவ்விதமாக சொல்லி, இதுக்கு இடையில உத்தவ் தாக்கரேயுடைய மனசாட்சியாக கருதப்படுகிறார் சாம்னாவுடைய எடிட்டர் சஞ்சய் ரவுத் அவர் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னா, ராகுல் காந்தியை பிரதமர்னு முதலே அனௌன்ஸ் பண்ணியிருந்தா கூடுதலா ஒரு 30-40 சீட் ஜெயிச்சிருப்போம், மெஜாரிட்டியை கூட நம்ம கூட்டணி கிடைச்சிருக்கும் அப்படின்னு அவர் புதுசா ஒண்ணு சொல்லுகிறார். எலெக்ஷன்லாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்து எத்தனையோ காலத்துக்கு அப்புறம் இப்ப அவர் சொல்லுகிறார், ஒரு காலத்துல சோனியா பக்கமே திரும்பி பார்க்காத கட்சி சிவசேனை, சோனியாவை ஒரு தலைவராக பார்க்காமல் ஒரு கிறிஸ்தவராக பார்த்த கட்சி சிவசேனை. இன்னைக்கு சோனியாவுடைய மகனை நாம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம்னா இன்னும் ஜெயித்திருக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சிவசேனை வந்து சேர்த்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்துல RSSக்கு அஜித் பவாரை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தது பிடிக்கல. அதே நேரத்துல சிவசேனையோட எப்படியாவது சமரசம் பேசி உத்தவ் தாக்கரே, ஏக்நாத் ஷிண்டே எல்லாரையுமே ஒரு அணிக்குள்ள கொண்டு வரணும், பிஜேபி தன் பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு RSS தலைமை விரும்புகிறது. ஏன்னா RSS தலைமைக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது. ஹிந்துத்துவ சக்திகளுக்குள்ள பிளவு வரக்கூடாது, அது மொத்த இந்துத்துவ சக்தியை தேசிய அளவுல பலவீனப்படுத்தி விடும். சோ நாம நமக்குள்ளேயாவது ஒற்றுமையா இருக்க வேண்டாமா? ஏற்கனவே நம்முடைய ஒற்றுமையை குலைப்பதற்கு புற சக்திகள் எவ்வளவோ முயன்று கொண்டிருக்கும் வேளையில நாமும் நமக்குள்ளே எதற்கோ அடித்து கொண்டு இந்துத்துவ சக்திகளும் பரஸ்பரம் பிரிந்து ஒன்றுக்கொன்று முரண்பட்டு நின்றால் என்ன ஆகுது? இதுதான் மோகன் பாகவத்தினுடைய கவலை. சோ மோகன் பாகவத் எல்லா சிவசேனையும் ஒன்றிணைந்து பிஜேபி கூட்டணிக்குள் வர வேண்டும் என்று சொல்லுகிறார். அதே நேரத்துல அஜித் பவார் இந்த கூட்டணிக்குள் இருக்கக்கூடாது என்று RSS விரும்புகிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி சிவசேனை இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்க பேச்சையெல்லாம் பார்க்கிற போது எல்லாமே கைமீறி விட்டது போல தெரிகிறது. இப்போ உத்தவ் தாக்கரேயும் சஞ்சய் ரவுத்தும் பேசுகிற பேச்செல்லாம் பார்க்கிற போது அநேகமா இந்த தேர்தலுக்குள்ள பிஜேபி கூட்டணிக்குள் சிவசேனை வருவதற்கு வாய்ப்பு இல்லை. சிவசேனைனா உத்தவ் தாக்கரேயுடைய சிவசேனை வருவதற்கு வாய்ப்பில்லை என்பது போலவே தெரிகிறது. இதற்கு இடையில ஏக்நாத் ஷிண்டேயை அடிக்கடி சந்தித்துக் கொண்டு இருக்கிறார் சரத்பவார். ஒருவேளை ஏக்நாத் ஷிண்டே உத்தவ் தாக்கரேயுடைய தலைமையை ஏற்று ஒன்னு சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ. இப்போ அவங்களுக்குள்ள பரஸ்பரம் ஏதோ ஒரு ஒற்றுமை ஏற்படுகிறது. உத்தவ் தாக்கரேக்கு ஒரு பெரும் பதவியை கொடுத்து அதே நேரத்துல ஒரு செயல் தலைவர் மாதிரியா ஏக்நாத் ஷிண்டேயை கொண்டு வந்து இந்த ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டால் அப்ப என்ன ஆகும்? இப்படியெல்லாம் ஒரு பயம் இருக்கு. ஏன்னா ஏக்நாத் ஷிண்டேக்கும் உத்தவ் தாக்கரேக்கு இடையிலான சண்டை என்பது பங்காளிகள் சண்டை. எப்ப வேணாலும் அடிச்சுப்பாங்க, எப்ப வேணாலும் சேர்ந்துப்பாங்க. அதே போலத்தான் சரத்பவாருக்கும் அஜித் பவாருக்கும் அவங்களுக்கு இடையில இருக்க சண்டை வெறும் பங்காளி சண்டை மட்டும் இல்லை, நெருக்கமான உறவினர்களுக்கு இடையிலான சண்டை. அடிச்சுப்பாங்க, சேர்ந்துப்பாங்க. இல்ல அவங்கவுங்க ஆளாளுக்கு சேர்ந்துக்கிட்டா கடைசியில வந்து பிஜேபியோட கதி ஒரு ஸ்கேப் கோட் மாதிரி, பலிகடா மாதிரி ஆயிடும். இது ஒரு ஆபத்தான விளையாட்டு. இது ரொம்ப அதிக சிந்தனை இல்லாமல் பிஜேபி இந்த விளையாட்டை எப்படியோ ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க. இந்த கட்சிகளை உடைத்த போது ரொம்ப பெரிய ஒரு சாதுரியமா செஞ்சுட்ட மாதிரியும் மிகப்பெரிய அட்வென்ச்சரை சக்சஸ்ஃபுல்லா பண்ண மாதிரியும் அவங்கவுங்க நினைச்சாங்க. ஆனால் மக்களவை தேர்தல் முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இது அட்வென்ச்சர்ல மிஸ் அட்வென்ச்சர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. இப்ப இது எப்படி கரெக்ட் பண்ண போறாங்க, என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கணும். மோடி, அமித்ஷா இவருடைய ராஜதந்திரத்துக்கு விடப்பட்ட சவால் இன்றைய மகாராஷ்டிர அரசியல் சூழல். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.